ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி 2024 EVM machine ஓட்டு, தபால் ஓட்டு, ஓட்டு சதவீதம் மற்றும் நோட்டா ஓட்டு எவ்வளவு? முதல் நான்கு இடங்களை பிடித்தவர்கள் யார் யார், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள், முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி 2024இல் மொத்தம் பதிவான வாக்குகள் 10,61,901. EVM மிஷினில் பதிவான வாக்குகள் 10,53,507. தபால் வாக்குகள் மூலம் பதிவான வாக்குகள் 8394. நோட்டா EVM மிஷினில் பதிவான வாக்குகள் 9256. தபால் வாக்குகள் 152. மொத்தம் பதிவான வாக்குகள் 9408. நான்காம் இடத்தை பிடித்தவர் எஸ். கௌசிக் அவர்கள், நாம் தமிழர் கட்சி. EVM மிஷினில் பதிவான வாக்குகள் 76,122. தபால் வாக்குகள் 909. மொத்தம் பதிவான வாக்குகள் 77,031. ஓட்டு சதவீதம் 7.25. மூன்றாம் இடத்தை பிடித்தவர் ராதிகா அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி. EVM மிஷினில் பதிவான வாக்குகள் 1,64,149. தபால் வாக்குகள் 2122. மொத்தம் பதிவான வாக்குகள் 1,66,271. ஓட்டு சதவீதம் 15.66. இரண்டாம் இடத்தை பிடித்தவர் விஜயபிரபாகரன் அவர்கள், தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம். EVM மிஷினில் பதிவான வாக்குகள் 3,78,243. தபால் வாக்குகள் 2634. மொத்த வாக்குகள் 3,80,877. ஓட்டு சதவீதம் 35.87. முதல் இடத்தை பிடித்தவர் மாணிக்கம் தாகூர் அவர்கள், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். EVM மிஷினில் பதிவான வாக்குகள் 3,82,876. தபால் வாக்குகள் 2380. மொத்த வாக்குகள் 3,85,256. ஓட்டு சதவீதம் 36.28. ஆக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி 2024இல் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கட்சியான இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.